நான் வந்து என் சொத்தை வந்து வக்ஃபு பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நான் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறேன். போடும்போது என்ன ஆகுது, எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளை, பிள்ளைக்கு பிறகு என் பேரன், இப்படி தான் ரத்த பந்த வாரிசுகள் தான் இதை நிர்வகிக்கணுன்றது ஒரு ஜீவோ போட்டுறேன்னு வைங்களேன். அதுதான் பர்மனெண்ட்டு. அது அந்த ரத்த பந்த உறவை தவிர்த்து மூன்றாவது ஒரு நபர் யாரும் வந்து அந்த இடத்தை நிர்வகிக்க முடியாது. இப்போ கோயில்களுக்கு உடைய சொத்துக்கள் அறநிலைத்துறைன்னு எப்படி கொண்டு வந்தாங்க அரசினுடைய கட்டுப்பாட்டில், அதே மாதிரி தான் 1954லேயே வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாமே உள்ளடக்கப்பட்டது waqfboard ஆக்டின்னு ஒன்று கொண்டு வராங்க. waqfboard கிராமம்ன்றதுனால நகரத்தில் இருக்கிற சொத்துலேயே இவனுங்க, ஏன்னா அதில் தான் குறியாக இருக்கானுங்க. எல்லா waqfboard சேர்மனும் சரி, waqfboard உறுப்பினர்களும் சரி, நகரத்தில் இருக்கிற சொத்துல தான் சுற்றிட்டு இருப்பானுங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவ்வளோ கான்சிடர் பண்ணுறது இல்லை இவங்க. ஏன்னா பெரும்பாலும் நகரத்தில் பெரும் நிறைய சொத்து இருக்குது வக்போர்டுக்கு. இது நாங்கள் சொல்கிறது இல்லைங்க, இது வந்து காலங்காலமாக இருக்குது. பாருங்க, பர்ஃபார்மாவில் இருக்குது, கெசட்டில் இருக்குது அப்படின்றது நீதிமன்றத்தில் காட்டினா நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுக அரசு என்ன சொல்லிச்சுன்னா, அந்த விஷயத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வந்துடும், நீ பொத்தி மூடுன்ட்டாங்க. யார்? அப்துல் ரஹ்மான். இவர் என்ன பண்ணிட்டார், அமைதியாயிட்டாங்க. ஒரு பண்ணுறதில்ல. ஒரு 10 பைசாவுக்கு ஒரு ஏழை முஸ்லீம் ஒரு கல்விக்காக ஒரு waqfboard சொத்துல, அதாவது இந்த waqfboard சொத்துலேருந்து பலன் அடைஞ்சான்னு சொல்ல சொல்லுங்க, நான் விட்டுட்டு போகிறேன். நான் ஒரு வய இல்லை. ஒரு நாள் வாடகை, அது கூட முஸ்லீம்களுக்கு இல்லை, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அந்த சொத்து waqfboard சொத்து. ஆனால் அங்கே நான் என்னுடைய பையனுக்கோ இல்லாத என் பொண்ணுக்கோ நான் கல்யாணம் நடத்தணும்னா எனக்கு அனுமதி இல்லை, யாருமே பண்ண மாட்டான் இல்லையா? அது முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் அது ஆக்ரோஷமாக பார்ப்பாங்க. ஆனால் இங்கே நான்வெஜ் அனுமதி இல்லைன்னு சொன்னால் அப்படியா சரின்னு போயிடுவாங்க. அப்போது வக்போர்டில் கட்டப்பட்டு ஒரு நாளைக்கு 5-10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அந்த kalaignar அறிவகத்திலும் கூட வக்போர்டுடைய சொத்து.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பதிவை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக வந்துட்டு பலர் வந்து ஆதரவு தெரிவித்தாலும் நீங்க வந்துட்டு ஒரு எதிர்கருத்தை தெரிவிக்க காரணம் என்ன சார்?
இல்லை, எதிர்கருத்து பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய இந்த waqfboard அமெண்ட்மெண்ட் பில்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த 40 மாற்றங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அவசியமற்றது தான் இருக்குது என்னுடைய பார்வையில். அப்படி வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது பாகிஸ்தான் போயிட்டவங்களுடைய சொத்துக்கள் வந்து, இப்போது நான் இருக்கேன், இந்தியாவில் இருக்கேன், என் தம்பி பாகிஸ்தான் போயிட்டான்னா அவனுடைய சொத்து கூட நான் அனுபவிக்க முடியாது, அவனுடைய சொத்து கூட நான் அனுபவிக்க முடியாது. அது வந்து எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சென்ட்ரல் government இன்ன வரையிலையும் உள்துறை அமைச்சகத்துக்குரிய கட்டுப்பாட்டில் இருக்குது. எனிமி ப்ராப்பர்ட்டின்னு அதுக்கு. அது வேற. ஏதோ வந்து காங்கிரஸ் வந்து முஸ்லீம் மீது இறக்கப்பட்டு அல்லது திமுக போன்ற கட்சிகள் முஸ்லீம் மீது இறக்கப்பட்டு அரசு சொத்தெல்லாம் வக்போர்டுக்கு அள்ளி கொடுத்துட்டா மாதிரி ஒரு விதமான பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுவும் முழுக்க முழுக்க ஒரு பொய்யான பிரச்சாரம்.
ஆக என்னன்னு சொன்னீங்க, வக்ஃபு சொத்து ஒரு காலத்தில் எப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்களில் வந்து தனவந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஒரு 100 ஏக்கர் இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு 75 ஏக்கர் வந்து வக்ஃபுக்குன்னு தானம் பண்ணாங்க. அந்த தானம் பண்ணிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து இந்த சொத்துக்களை நாங்கள் தானம் பண்ணுறோம், இந்த சொத்துல வரக்கூடிய வருமானத்தை வச்சு இங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இங்கே இருக்கக்கூடிய மதர்சா, அதாவது அரபி பாடசாலைன்றாங்களே மதர்சா, அது பாடசாலை அல்லது தர்கா, இன்னும் பிற அந்த மார்க்க ரீதியான விஷயங்களுக்கு வந்து நிர்வகிக்கணும். இந்த சொத்துல வரக்கூடிய அந்த லாபத்தை கொண்டு இதை நிர்வகிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்டி மாரி போட்டாங்க. இப்போ இந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து முத்தவலின்னு தலைவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த இருக்கும். அப்போ அந்த தலைவர்களே ரெண்டு விதமான தலைவர்கள் இருக்காங்க. ஒன்று நிரந்தரமான தலைவர், ஒன்று டெம்பரவரி தலைவர். முத்தவலின்னுவாங்க. டெம்பரவரி முத்தவலி, நிரந்தர டெம்பரவரி எப்படி அந்த வேறுபடுதுன்னு சொன்னால், இப்போ நான் வந்து என் சொத்தை வந்து வக்ஃபு பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நான் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறேன். போடும்போது என்ன ஆகுது, எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளைக்கு பிறகு என் பேரன், இப்படி தான் ரத்த பந்த வாரிசுகள் தான் இதை நிர்வகிக்கணுன்றது ஒரு ஜீவோ போட்டுறேன்னு வைங்களேன். அதுதான் பர்மனெண்ட்டு. அது அந்த ரத்த பந்த உறவை தவிர்த்து மூன்றாவது ஒரு நபர் யாரும் வந்து அந்த இடத்தை நிர்வகிக்க முடியாது. புரிஞ்சுங்களா? அது ஒன்று. இன்னொன்று டெம்பரரி முத்தவலின்னு வச்சுங்களேன். அது எப்படின்னா, இப்போ நான் வந்து இடத்த ஒப்படைக்கிறேன். ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணுறேன்னு சொன்னால், நான் இப்போ நிர்வகிக்கிறேன் இந்த இடத்த, எனக்கு பிறகு நேர்மையாக அதிகாரம் வகிக்கக்கூடிய யார் வேணாலும் இதை நிர்வகிக்கலாம் அப்படின்றது போட்டோன்னா அது டெம்பரரி. அப்போ டெம்பரரின் போது எப்போ வேணாலும் என்ன பண்ணுவாங்க, இப்போ நீங்கள் இருப்பீங்க, நான் இருப்பேன், இன்னொரு ஆள் யார் வேணா இருப்பாங்க, அதில் முஸ்லீம்கள் இருப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த வக்பு சொத்துக்கள். இப்போது இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வரையிலும் இந்த வக்ஃபுகள் எப்படி வந்து இருந்ததுன்னு சொன்னால், அந்த முத்தவலின்னு சொல்லக்கூடிய அந்த தனிநபர்கள் கிட்ட தான் அந்த சொத்துக்கள்லாம் இருந்தது. அந்த சொத்துக்களில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அந்த பள்ளிவாசல், மதர்சா, தர்கா இது எல்லாமே வந்து இயக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் வக்ஃபுன்றது. இது வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1954ல் வந்து ஃபஸ்ட்டு முதல் முறையாக வக்ஃப் ஆக்டின்னு கொண்டு வராங்க. அதாவது இந்த சொத்துக்கள் எப்படின்னு சொன்னால், எல்லாத்தையும் எப்படின்னு சொன்னால், இப்போ கோயில்களுக்கு உடைய சொத்துக்கள் அறநிலைத்துறைன்னு எப்படி கொண்டு வந்தாங்க அரசினுடைய கட்டுப்பாட்டில், அதே மாதிரி தான் 1954லேயே வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாமே உள்ளடக்கப்பட்டது waqfboard ஆக்டின்னு ஒன்று கொண்டு வராங்க. கொண்டு வந்து மாநில அரசினுடைய அது கட்டுப்பாட்டில் போகுது. அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில அரசின் கட்டுப்பாட்டில் போகும்போது மாநில அரசு வந்து என்ன பண்ணுது, அந்தந்த நேரத்தில் சில பல மாற்றங்கள் சீர்திருத்தங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணிட்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் நடந்திருக்கு. இப்போ 1954க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1995ல ஒரு மாற்றம் கொண்டு வராங்க, திருத்தம் கொண்டு வராங்க. அதன் பிறகு நிறைய முறை வந்து காங்கிரஸ் ஆட்சியிலே வந்து waqfboard ஆக்டில் வந்து நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் இன்னும் மாற்று கருத்து இல்லை. அப்போது இந்த சொத்துக்களை வந்து இப்போ வக்ஃப் போர்டுன்றாங்க இல்லைங்களா, வக்ஃப் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அது ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாடு. அப்போ ஒரு சேர்மன் ப்ளஸ் தலைவர், அதான் சேர்மன்னு, 11 உறுப்பினர்கள். இந்த உறுப்பினர்களும் சேர்மனும் யார் இருப்பாங்கன்னா, பெரும்பாலும் வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்பினுடைய தலைவர்கள் இருப்பாங்க, அல்லது ஆளுங்கட்சி பிரதிநிதியே இருப்பார். இப்போ அதிமுக ஆட்சியில் தமிழ் மகன் ஹுசேன் இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், அவ்வளோதான். அவர் முஸ்லீம் அமைப்புக்கு கொடுக்கல, அவங்க கட்சியில் இருக்கிறவனுக்கு waqfboard சேர்மனாக கொடுத்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் வந்து அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கார் அப்துல் ரஹ்மான், இல்லைங்களா? இதுதான் நிலை. அப்போது இந்த 11 பேர் கொண்ட குழுவும் இந்த தலைவரும் உட்காந்து ஒரு ட்ரிபுனல்னுவாங்க, அந்த இப்படி உட்காந்து ரவுண்ட் டேபிள் ட்ரிபுனல், அவங்க வந்து தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த தீர்ப்பு வந்து பொதுவெளியில் எப்படி பேசுகிறாங்கன்னா, இன்னைக்கு இந்த waqfboard பிரச்சனை அது எப்படி ட்ரிபுனல் அவங்களுக்குள்ள கோர்ட்டுக்கு தானே போகணும். அந்த ட்ரிபுனல் எப்படின்னு சொன்னால், இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கல, அதாவது நான் வந்து வக்போர்டுடைய நிர்வாகத்தில் இருக்கேன், தலைவராக இருக்கேன், முத்தவல்லியாக இருக்கேன். அப்போ நான் மட்டும் வாரிசு இல்லை, என்னுடைய கொள்ளு தாத்தான்னும் போது அவருக்கு அப்படி பல பேர் இருக்காங்கன்னும் போது பல பேர் நான் தான் வாரிசு, நான் தான் வாரிசுன்னு சண்டை போட்டுக்குவோம். நாங்கள் 5-6 பேர் சண்டை போட்டுக்குவோம். சண்டை போட்டுக்கும் போது இந்த waqfboard சேர்மன் கிட்ட வந்து வக்போர்டில் வந்து நாங்கள் முறையிடுவோம், பாருங்கள் இதுக்கு நான் தான் வந்து முறையான ஒரு தலைவர் ஆகணும், இவங்க பாருங்கள் இடையில வந்துட்டு இவங்க தலைவர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த ட்ரிபுனல் உட்காந்து முடிவு பண்ணுவோம். 2 பேருடைய ஆவணங்களை வாங்கிட்டேன். அந்த ட்ரிபுனல் என்ற பித்தலாட்டம் நிறைய நடக்குது. அரசியல் கூத்துக்கள், அரசியல் அதிகாரம், பணம் பிடுங்கிறது. இப்போ நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு, சார் எப்படியாவது என்னை முத்தவல்லி ஆக்குங்க சார்னு சொல்லிட்டுன்னா 10 லட்ச ரூபா வாங்கிட்டு என்னை முத்தவல்லி ஆக்கிடுது. என் தம்பியோ இல்லை என் பங்காளி எவனோ ஒருத்தன் வந்து உட்காந்துட்டு ஒரு 50 லட்ச ரூபா தரேன் என்னைய முத்தவல்லி ஆக்குங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு அந்த வேல்யூக்கு தகுந்த மாதிரி காசு போகும்.
இது இன்னமும் தொடர்ந்து தான் இருக்கா சார் அந்த மாதிரி?
அந்த அயோக்கியத்தானே இன்ன வரையிலும் தொடர்ந்து தான் இருக்குது. இவனுங்கெல்லாம் நேர்மையாக உத்தம புத்திரனுங்க, வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள் மாரி பரிசுத்தவான்கள், முஸ்லீம்கள்ன்றத பரிசுத்தவான்கள்னு சொல்லி என் வாயை நான் நாரடிச்சிக்க தயாராக இல்லை, புரியுதுங்களா? அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த தில்லுமுழுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த மாதிரி ஒரு குழப்பம் வரும்போது தான் இந்த ட்ரிபுனல் உட்காந்து முடிவு பண்ணும். இந்த ட்ரிபுனல் முடிவு பண்ணி அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, இப்போ என்ன அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் தாங்க தலைவர் அப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்க, நான் போயிடுவேன். ஆனால் என்னுடைய பங்காளிகள், என்னுடைய மற்ற ரத்த பந்த உறவுகள் வந்து சும்மா இருக்க மாட்டான். அவன் நீதிமன்றத்துக்கு போவான். அதுவும் நீதிமன்றத்துக்கு போகாமல் இவங்களுக்குள்ளே முடிச்சுக்காங்கன்றதெல்லாம் பொய் வாதம். நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நீதிமன்றங்களில் வந்து பல வழக்குகளில் வந்து மாற்றி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ இன்னைக்கு waqfboard சேர்மன் மேலே நிறைய வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. இது நாள் வரையிலும் இருந்த waqfboard சேர்மன்களுக்கு மீது போடப்படாத வழக்குகள்லாம் இந்த waqfboard சேர்மன் மீது போடப்பட்டு வருது.
இல்ல, அதுதான் அந்த ரெண்டு அந்த ஆக்டை கொண்டு வந்த உடனே வந்து இப்போ சட்டமன்றத்தை பாஸ் பண்ணும் போதே வந்து ரெண்டு கருத்துக்கள் வந்து சொன்னதா வந்துட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு கூட வந்திருக்கேன் சார். அது உண்மைதானே அது?
இல்லை, அது வந்து எப்படின்னு சொன்னால், முதல்ல அந்த திருச்சி செந்துறை விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அது வந்து ரெண்டு கருத்து இருக்குது, எனக்கே இருக்காது. ஏன்னு சொன்னீங்கன்னா, நிச்சயம் வந்து இது இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ஒப்படைக்கப்பட்ட அந்த நிலங்கள் எல்லாமே வந்து அரசு கெஜெட் என்கின்ற அந்த waqfboard அந்த ஃபார்முலாவில் வந்து இருக்கும், புரியுதுங்களா? அந்த இதில் இருக்கும், waqfboard கெசட்டில் இருக்கும். கெசட்டில் இருக்காத ஒரு விஷயத்தை அந்த கிராமத்தை, அதாவது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செந்துறை கிராமத்தை, அந்த கிராமத்தில் வக்போ அந்த இதில் இல்லாத ஒரு விஷயத்தை நிச்சயம் உரிமை கோரி இருக்க மாட்டாங்க. எது இந்த waqfboard வந்து இந்த இடம் வந்து waqfboard சொந்தமான இடம்னு உரிமை கோரி இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அந்த பத்திரப்பதிவுக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி லெட்டர் கொடுத்து பத்திரப்பதிவு இங்கே வந்தாங்கன்னா waqfboard கிட்ட என்ஓசி வாங்குங்கன்னு சொல்லி இருக்க வாய்ப்பு இல்லை. இது பல நூறு ஆண்டுகாலமாக நடந்துட்டு இருக்கும். இதில் இன்னொரு குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சில சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் வந்து, ஏங்க அங்கே இருக்கிற கோயில் வந்து சேரன் சோழ பாண்டியன் கோயிலுங்க 1500 2000 வக்போல நான் என்ன சொல்கிறேன், ஒரு கோயில் இருக்குது, ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெரிய கோயில்.
பழமை வாய்ந்த கோயில் இருக்கு, அது எப்படி வக்புல வரும் அப்படின்னு தானே சார்?
அந்த கோயிலுக்கு சுற்றி ஒரு 10 ஏக்கர் இருக்குன்னும் போது அந்த 10 ஏக்கர் முஸ்லீம் வாங்கக்கூடாதுன்ற சட்ட விதி எதுனா இருக்கா? இல்லை இல்லை. ஒரு காலம் அந்த கோயில் பழமையான கோயிலாக இருந்திருக்கலாம். இடைப்பட்ட நபர் அந்த சொத்துக்களை வாங்கி இருக்கும்போது அது waqfboard போயிருக்கும். waqfboard கிராமம்ன்றதுனால நகரத்தில் இருக்கிற சொத்துலேயே இவனுங்க, ஏன்னா அதில் தான் குறியாக இருக்கானுங்க. எல்லா waqfboard சேர்மனும் சரி, waqfboard உறுப்பினர்களும் சரி, நகரத்தில் இருக்கிற சொத்துல தான் சுற்றிட்டு இருப்பானுங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவ்வளோ கான்சிடர் பண்ணுறது இல்லை இவங்க. ஏன்னா பெரும்பாலும் நகரத்தில் பெரும் நிறைய சொத்து இருக்குது வக்போர்டுக்கு. அதனால் வந்து அது அப்படியே கைவிடப்பட்டு இருக்கலாம். இருந்தாலும் அந்த பத்திரப்பதிவில் அந்த பதிவு இருந்திருக்கும். அதனால தான் பத்திரப்பதிவு வந்து வக்போர்டுடைய என்ஓசி கேட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? அப்போது அந்த மக்கள் வந்து இல்லை இது தவறு அப்படின்னு சொல்லும்போது இந்த waqfboard என்ன செஞ்சிருக்கணும், நீதிமன்றத்தை நாடி இருக்கணும். ஏன்னா இது நாங்கள் சொல்கிறது இல்லைங்க, இது வந்து காலங்காலமாக இருக்குது, பாருங்க பர்ஃபார்மாவில் இருக்குது, கெசட்டில் இருக்குது அப்படின்றது நீதிமன்றத்தில் காட்டினா நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுக அரசு என்ன சொல்லிச்சுன்னா, அந்த விஷயத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வந்துடும், நீ பொத்தி மூடுன்ட்டாங்க. யார்? அப்துல் ரஹ்மான். இவர் என்ன பண்ணிட்டார், அமைதியாயிட்டாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு பாஜக பலனை அது அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. இதுதான் நிதர்சனம்.
ஓகே. இல்ல அப்ப அந்த வக்பு சொத்து மூலியமா வந்துட்டு பாத்தீங்கன்னா வரக்கூடிய லாபத்தை வந்துட்டு சிறுபான்மை மக்களுக்கு உதவிக்கு ஏதாவது மேம்பட்டு இருக்கு
ஒரு பண்றதில்லை. ஒரு 10 பைசாவுக்கு ஒரு ஏழை முஸ்லீம் ஒரு கல்விக்காக ஒரு waqfboard சொத்துல, அதாவது இந்த waqfboard சொத்துலேருந்து பலன் அடைஞ்சான்னு சொல்ல சொல்லுங்க, நான் விட்டுட்டு போகிறேன். நான் ஒரு வய இல்லை.
இல்ல
ஒரே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, என்னுடைய இதில் சொல்கிறேன் நான் அனுபவத்தில், ஒரே முறை கவிக்கோ ரஹ்மான் இருக்கார், அப்துல் ரஹ்மான் இருக்கார்ல கவிக்கோ, அவருடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான் திருவொற்றியூர்ல எங்கேயோ வந்து waqfboard இடத்துல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஒரு 500 பேர் குடியிருப்பு முஸ்லீம்களுக்கு கொடுத்தாங்க. அது மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சாதனை. மற்ற அத்தனை பேரும் அரசியல்வாதிகளால் அபகரிக்கப்பட்டு வருது வக்பு சொத்துக்கள், ஏழைகளுடைய கையிலே இல்லை. இதை பற்றி மத்திய பாஜக அரசு எதனா ஒரு நவீன சட்டம் கொண்டு வந்தால் நிச்சயம் நானே வந்து எல்லாரை விட நான் ஆதரிச்சிருப்பேன், வரவேற்றிருப்பேன்.
இல்ல அதற்காக தானே இப்ப கொண்டு வராங்க இந்த சட்ட மசோதாவை.
இப்போ 40
இல்லை, இந்த சட்ட மசோதாவில் விதிகளை வேறு மாதிரியாக கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு சொன்னால், இது கலெக்டருடைய கட்டுப்பாட்டில் போகுதுன்னு சொன்னால், இப்போ இந்த இடம் வந்து ஒரு பள்ளிவாசல் பழமையான இடம்னு வச்சுங்களேன் இந்த இடம். இப்போ வந்து கலெக்டர் நீங்கள் ஒரு இஷ்யூ பண்ணுறீங்க, இது வந்து எங்களுடைய பூர்வீகமான இடம், வக்ஃப் போர்டு அவங்களுதுன்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்குனீங்கன்னா, உடனே கலெக்டர் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி அவர் எதனா ஆவணங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கடைசியாக இந்த இடம் வந்து ஆமாம் இது ப்ரைவேட் இடம், வக்புக்கு சொந்தமானது இல்லைன்னு அறிவிச்சிட்டாருன்னா இது வக்புக்கு சொந்தமானது இல்லை, ப்ரைவேட் இடமாயிடும். இது இங்கே பள்ளிவாசல் இருக்கலாம், மதரசா இருக்கலாம், இல்லை தர்கா கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ ப்ரைவேட் இடம்னும் போது அரசு எப்போனாலும் கையகப்படுத்தும். waqfboard என்பது அது அண்டர்டேக்கிங் இன் தமிழ்நாடு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அண்டர்டேக்கிங். அப்படிங்கும்போது அவ்வளோ சாதாரணமாக இது பண்ண முடியாது. இப்போ இது போல சூழ்ச்சிகள் பாஜக எதனா செய்வதற்காக இந்த சட்டம் கொண்டு வருதா அப்படின்ற சந்தேகம் எழும்புவதில் நியாயம் இருக்கா இல்லையா?
அனைவருக்குமா தான் பாக்குறாங்க. இப்போ ஒரு சார்பா வந்துட்டு ஒரு லாபம் நீங்களே கிடைக்கலன்னு சொல்றீங்க, இந்த வக்பு சொத்து மூலியமா யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லைன்றீங்க. அதனால தானே ஒரு சரிசமமா கொண்டு வந்து ஒரு 40 அம்சங்களை அதை கொண்டு வராங்க.
நான் உண்மையிலே சொல்றேன்னா, இந்த வக்பு சொத்தை வந்து மத்திய அரசு எடுத்துக்குதுன்னா எடுத்துட்டு போங்கடான்னு விட்டுருவேன்.
ஓகே சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இது போல ஏதாவது பண்ணியிருக்காங்க சார்?
என்ன
waqfboard சொத்து மூலியமா ஒரு லாபம் தீட்டியிருக்காங்களா சார்?
ஒன்றும் இல்லை, கடந்த ஆட்சி திமுக ஆட்சியில் திருச்சியில் வந்து kalaignar அறிவகம்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த kalaignar அறிவகம் முழுக்க முழுக்க waqfboard சொத்து. இன்னைக்கு ஒரு நாள் திருமண மண்டபம், அந்த திருமண மண்டபத்துக்கு ஒரு நாள் வாடகை வந்து 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. ஒரு நாள் திருமணம், ஒரு திருமணம் நடத்தினா ஒரு நாள் வாடகை. அது கூட முஸ்லீம்களுக்கு இல்லை, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அந்த சொத்து waqfboard சொத்து.
அதனால முஸ்லீம்க்கு இல்லை.
ஆனால் அங்கே நான் என்னுடைய பையனுக்கோ இல்லாத என் பொண்ணுக்கோ நான் கல்யாணம் நடத்தணும்னா எனக்கு அனுமதி இல்லை. எப்படி அனுமதி இல்லைன்னு சொன்னாங்கன்னா, அனுமதி இல்லை.
ஓ, அனுமதியே இல்லைங்களையா?
எப்படி அனுமதி இல்லைன்னு சொன்னால், இப்போ எனக்கு தெரிஞ்ச நபர் அங்கே போய் ஒருத்தர் கேட்குறாரு, இதேமாதிரி கல்யாணம் நடத்தணுங்க அப்படின்னு. உங்கள் பேர் என்ன? முஸ்லீம்னா. முஸ்லீமா? முஸ்லீம் எப்படிங்க நீங்கள் பண்ணுவீங்க? இங்கே நான்வெஜ் எல்லாம் சமைக்கக்கூடாது பார்த்துங்க அப்படின்னு. நான்வெஜ் சமைக்கலன்னு சொன்னால் கல்யாணம் யாருமே பண்ண மாட்டாங்க இல்லையா? அது முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் அது ஆக்ரோஷமாக பார்ப்பாங்க. ஆனால் இங்கே நான்வெஜ் அனுமதி இல்லைன்னு சொன்னால் அப்படியா சரின்னு போயிடுவாங்க. அப்போது வக்ஃபோர்டில் கட்டப்பட்டு ஒரு நாளைக்கு 5-10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அந்த kalaignar அறிவகத்திலும் கூட வக்ஃபோர்டுடைய சொத்து. இது வந்து இது அராஜகம் தானே இது. ஆனால் இவங்க waqfboard கொடுக்குது ஏதோ 2000 10,000மோ 8,000மோ தராங்க மாதம்னு வச்சுக்கலாம் வாடகை. அவ்வளோ பெரிய இடத்துக்கு ஒரு 10,000மோ 12,000மோ எவ்வளோன்னு தெரியல, அவ்வளோதான் கொடுக்குறாங்க இவங்க வாடகை. ஆனால் இவங்க டெய்லி பெறக்கூடிய வருமானம் 5 லட்சம். அப்போது இது வந்து முழுக்க முழுக்க வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு அந்த சிறுபான்மை மக்களுடைய ஒன்று நீங்கள் நினைச்சுன்னா திருச்சியில் கே நேரு நினச்சான்னா இடமா இல்லை உங்களுக்கு. அங்கெல்லாம் kalaignar அறிவகம் கட்டியிருக்கலாம் இல்லையா? waqfboard சொத்தை ஆட்டையை போட்டு தான் கட்டணுமா?
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளும் இஸ்லாமிய செல்வந்தர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த வக்ஃப் BOARD நிலங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கு. இதனால வந்து ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு 10 பைசா நயா பைசா லாபமும் இல்லை. இவங்களுக்கு ஏழைகள் வறுமையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் பலன் பெறும் அளவுக்கு மத்திய அரசு ஒரு சட்டத்தை ஏற்றிருந்தா நிச்சயம் நானே வரவேற்றிருப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, இப்போ இஸ்லாம் அந்த வக்பு சொத்து வந்துட்டு எங்களுக்கு யாருக்குமே ஒரு பயன் இல்லைன்னு சொல்றீங்க ஏழை மக்களுக்கு. அதுக்கு கொண்டு வரணும் தீர்வு தான் என்ன சார்? இப்போ லாபம் அடையணும், ஒரு அது மூலியமா ஒரு செல்வந்தர்கள் தான் லாபம் அடைக்கிறேன்னு சொல்றீங்க, ஏழை மக்களும் பயனடையணும் அப்படின்னா?
இல்லை, அது ஏழை மக்களும் பலனடையணும்னு சொன்னால் அதை இப்போ அதான் சொன்னேன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இருந்தார். அவருடைய ஆட்சி அவர் waqfboard சேர்மனாக இருக்கும்போது அந்த இடத்தை பிடிக்கிறாரு, அந்த waqfboard வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அவ்வளோ பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறாரு. குறைஞ்சது ஒரு 500 பேருக்கு கொடுத்தாரா இல்லையா வீடு? அதேமாரி ஒவ்வொரு waqfboard சேர்மனும் செஞ்சிருந்தாருன்னா இன்றைக்கி ஏழை பெரும்பாலான ஏழைகள் சொந்த வீட்டில் இருந்திருப்பாங்க இல்லையா? நம்ம அரசையும் மற்றவனையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இப்ப இருப்பவர்கள் வந்து
இப்போ சென்னையிலே எடுத்துங்க தம்பி, எத்தனையோ waqfboard சொத்து நிறைய இருக்குது. இன்றைக்கி சென்னையில் வந்து திருநெல்வேலி, மதுரை இங்கேருந்து படிக்க வரக்கூடிய இளைஞர்கள் லாட்ஜில் தங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாணவர் விடுதி கட்டுறதுக்கு கூட இந்த waqfboard தயாராக இல்லை. அவ்வளோ நிலங்கள் இருக்குது. அதுவும் முக்கியமான ஹாட் சிட்டியில் இருக்குது. மாணவர் விடுதி இல்லை. அதேமாதிரி பெண்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை. இப்போ வந்து அதாவது நெல்லை, தஞ்சாவூர் இந்த சைடெல்லாம் வந்து விட்டு இங்கே வந்து ஹாஸ்டலில் தங்கி அவங்க கல்வியை பயில்றாங்க. அப்போ முஸ்லீம் பெண்கள் தங்கி படிக்கிறதுக்கு உண்டான ஹாஸ்டல்கள் இல்லை இங்கே. அது ஒன்ஸ் அப்பான் the டைம்ல. அதுவும் நான் வந்து சொல்கிறேன், இந்த முஸ்லீம் தனவந்தர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய சொத்தை வந்து அந்த கொடுத்தது வந்து இறை நேசர்கள், இறை அச்சம் உள்ள மகான்கள்னே சொல்லுவேன் நான். ஏன்னா இன்னைக்கு வந்து 100 ஏக்கர் இருக்குன்னா 200, அந்த 100 ஏக்கரை 200 ஏக்கர் ஆக்கிறது எப்படி? 200 ஏக்கர் இருந்துன்னா 500 ஏக்கர் எப்படி ஆக்கலாம்? 500 ஏக்கர் இருந்துன்னா 1000 ஏக்கர் எப்படி ஆக்கலாம்? யார்கிட்ட திருடு பண்ணலாம், எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணலாம் அப்படின்றது முஸ்லீம்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க.
இல்ல, அரசியல்வாதிகள் போல முஸ்லீம்களும் இந்த மாதிரி தான் செயல்பட்டாங்க சார்.
இன்னைக்கு இருக்காங்க. நம்ம யதார்த்தத்தை பேசியாகணும். இன்றைய முஸ்லீம்கள் வந்து எந்த முஸ்லீமும் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷமா வந்து எந்த முஸ்லீமும் வக்போர்டுக்கு சொத்து தன்னுடைய சொத்தை கொடுத்தது இல்லை. இதெல்லாம் ஒன்ஸ் அப் அந்த டைமில் அந்த நேரத்தில் இறை நேசர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து வாழ்ந்தாங்க. வாழ்ந்துட்டு நாம நமக்கு பிறகு இந்த ஏழை எளிய மக்கள் இந்த இறை இது வந்து வேதம் மற்றும் அதை அடிப்படையில் வாழ்ந்த ஒரு இறை நேசர்கள், அந்த சொத்து அந்த இறை நேசர்கள் அவங்களுடைய வம்சாவளியினர் அதை வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க. மெயின்டெனன்ஸு வக்ஃப் BOARD பார்க்குது. இதுதான் மெயின். இதில் வந்து ஏழைகள் பலனளிக்காமல் இன்னைக்கு முழுக்க முழுக்க அது வந்து பணக்கார செல்வந்தர்களுடைய கட்டுப்பாடில் போயிடுச்சு.
இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4 தலைமுறையாக எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம், 1.5 கிரவுண்டு, அதாவது திருவல்லிக்கேணி ஹை ரோடே வச்சிங்க, அங்கே கிரவுண்டே பார்த்தீங்கன்னா 7 கோடி ரூபா போகுது. ஒரு 1.5 கிரவுண்டு இடம் 4-5 தலைமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை முஸ்லீம்கள் குடியிருந்தாங்கங்க. திடீர்னு இப்போ இந்த waqfboard சேர்மன் வந்தான். வந்துட்டு என்ன பண்ணால், அங்கே ஒரு செல்வந்தரை பிடிச்சான். அவன் என்ன பண்ணிட்டான், போனால் இந்த இடம் வந்து எனக்கு முத்தவழி ஆகுங்க இந்த இடத்துக்கு. அதேமாதிரி முத்தவழி ஆகிட்டாங்க, ஒரு அமௌண்ட் பெரும் தொகையை கொடுத்துட்டு. இப்போ அந்த இடத்துல இருந்தவங்கள அவசர அவசரமாக ரெண்ட் கண்ட்ரோல் அடிப்படையில், ஏன்னு சொன்னால் அவங்க வந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க மாதம். ரெண்ட் கண்ட்ரோல் அடிப்படையில் 10,000 கொடு 15,000 கொடுன்னா அந்த ஏழை மக்கள் எங்கே கொடுப்பாங்க? கொடுக்கலன்றதுக்காக 8 லட்சம் பாக்கி 10 லட்சம் பாக்கி வக்ஃப் போர்டுக்குன்னு சொல்லிட்டு இரவோடு இரவோட நோட்டீஸ் அனுப்பி அவங்களெல்லாம் காலி போலீஸ் வச்சு தூக்கி காலி பண்ணி போட்டு இப்போ அந்த 1.75 கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு 7 கோடி ரூபாய் போகுதுன்னா 1.75 கிரவுண்டு இப்போ நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ அப்துல் ரஹ்மான் வந்த பிறகு நடந்து 1.75 கிரவுண்டு இன்றைக்கி வந்து அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறாங்க, அடுக்குமாடி கட்டிடம் கட்டுறாங்க, ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாரி கட்டுறான் ஒரு தனிநபர், ஒரு செல்வந்தன்.
இல்ல அதுலயும் வந்துட்டு ஒரு அரசியல் தான் வந்து நடந்துட்டு இருக்கா சார் இந்த வக்ஃப் போர்டு.
ஏன் அரசியல் தான் நடக்குது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
இப்போ இந்துக்களோட இடத்தையும் பார்த்தீங்கன்னா வக்ஃப் போர்டுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க சார். அது வந்துட்டு அந்த இறையாண்மையில வந்துட்டு இருக்குமா சார்? உங்களுடைய இஸ்லாமியரோட இறையாண்மையில அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்வாரா?
இல்லை, அதாவது தானம் என்பது யார் வேணா கொடுக்கலாம் இல்லையா? அதேமாரி கொடுத்துருக்கலாம், மேபி இந்துக்கள் கூட கொடுத்துருக்கலாம் தானம் அந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து. ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அப்படி இருந்தாங்க மக்கள். உலக வாழ்க்கை ரொம்ப வாழணும் ரொம்ப ஆளணும்னு ஆசைப்படல. இன்றைக்கி வந்து நிலை மாறிடுச்சு. அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், எல்லாம் வந்து பல கோடிகளை எப்படி சம்பாதிக்கணும்னு பார்க்குறானே தவிர இருக்கிற கோடியை வச்சு எப்படி நம்ம நல்ல விதமாக நல்ல மனிதனாக வாழ்ந்து சாவுன்ற மனநிலை எந்த ஒரு மனுஷனுக்கு இல்லை இன்னைக்கு. இருக்கா இல்லைங்களா? இந்த நிலை தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, சட்டத்தில் பெண்களுக்கு வந்து அனுமதி இருக்குது. இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கு, இஸ்லாத்தில் இல்லை அதெல்லாம் வேறு விஷயம் இருக்கட்டும். ஆனால் நான் வந்து சொல்ல வக்ஃப் போர்டில் வந்து ஏற்கனவே மெம்பராக இருந்திருக்காங்க, பெண்கள் ஏற்கனவே இருந்திருக்காங்க. அது அரசியல் கட்சி தானே முடிவு பண்ணுது. அது ஃபாத்திமா முசாபர் என்ற ஒரு பெண் இருந்தது, அது முன்னாள் முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சமதுடைய மகள், அது மெம்பராக இருந்திருக்கு. அப்புறமா வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய முனவரி பேகமாக ஏதோ ஒரு பெண், அந்த பெண்ணும் வக்ஃப் உறுப்பினர் ஆகியிருக்கு. அதேமாதிரி நிறைய ஆயிருக்காங்க. இவங்க இப்போ பாஜக சட்டம் கொண்டு வந்ததுனால தான் பெண்கள் இருக்காங்கன்றதுல அதேமாதிரி ஆயிருக்காங்க. இதில் இன்னும் கான்ட்ரவர்சி என்னன்னு சொன்னால், இந்த மெம்பர்ஷிப்பில் இந்துக்களும் இருக்கலாம் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நெருடலாக இருக்குது.
ஏன் சார் எல்லாரும் ஒண்ணு இப்பதான் பேசுனீங்க சார்? ம். ம்.
எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இது என்னது ராமர் கோயில் இப்போ புதுசாக கட்டியிருக்கீங்க, அந்த அறங்காவல் இருக்குது, கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் அப்துல் ரஹீம் சேர்க்க சொன்னால் அது எப்படி காமெடியாக இருக்குமா இல்லையா சொல்லுங்கள்.
ம்.
அதே மாதிரி ஒரு கிறித்துவ மிஷினரி இருக்குது, அந்த கிறித்துவ மிஷினரியில் ஒரு இந்துவை போடுங்கன்னு சொன்னால் அது காமெடியாக இருக்குமா இல்லையா? அதெல்லாம் வணக்க வழிபாட்டு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அந்தந்த யார் அதை நேசிக்கிறார்களோ, இப்போ ராமனை, ராமர் கோயிலை யார் நேசிக்கிறாங்களோ அது உங்க அந்த அறங்காவலர் இருந்தால் தான் கரெக்டு. இப்போ இறைவனை அல்லாஹ் யார் நேசிக்கிறாங்களோ அவங்க அந்த அறங்காவலில் இருக்கிறது தான் கரெக்டு. நம்ம இயேசுவை யார், அதாவது அந்த பக்திக்கு உட்பட்ட ஒரு விஷயம். இப்போ அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு இருக்கார். சேகர்பாபு இடத்துல ஆர் ராசாவை போட முடியுமா? கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபரை அது போட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் இல்லை, நானே கண்டிப்பேன்.
இல்ல. ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணத்தை வந்து இப்போ பாஜக அரசு கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால், அதனால தான் வந்து இது எதிர்கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த சாதகமாக பயன்படுத்துகிற அளவுக்கு ஏன் பாஜக போச்சு? சில மாற்றங்களை பண்ணியிருக்கணும், நிச்சயமாக மாற்றங்கள் பண்ணணும், அது எந்த இதுவும் இல்லை. ஆனால் அந்த மாற்றங்களில் சில தடுமாற்றங்கள் இருக்குது. அந்த தடுமாற்றங்களை நிவர்த்தி பண்ணால் நிச்சயம் நல்ல சட்டம்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.